ரீ-ரிலீஸ் என்பது பழைய திரைப்படம் அல்லது பாடல்கள் மீண்டும் திரையில் அல்லது தியேட்டரில் வெளியிடப்படுவது ஆகும். பெரும்பாலும் ரசிகர்கள் கோரிக்கையால், பிரம்மாண்ட வெற்றிப் படங்கள், நடிகர்களின் பிறந்த நாள் அல்லது முன்னாள் பதிவை மீண்டும் நினைவுகூரும் ஒரு அம்சமாக நடக்கிறது. சமீபத்திய ரீ-ரிலீஸ் செய்திகள். 2025ஆம் ஆண்டு captain பிரபாகரன் போன்ற புகழ்பெற்ற படங்கள் திரும்ப ரீரிலீஸ் ஆகியுள்ளன. குஷி, சிவகாசி மற்றும் சச்சின் போன்ற vijay நடித்த பல படங்கள் சமீபத்தில் ரீரிலீஸ் செய்யப்பட்டுள்ளன. இன்னும் செய்யப்பட உள்ளன. அதிக படம் ரீரிலீஸான சாதனை இவருக்கே. 1995 வெளிவந்த பிறகு கன்னடத்தில் sivarajkumar நடித்த ஓம் திரைப்படம் மட்டும் 550 முறைகளுக்கும் மேல் ரீரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது என்பது சாதனை. அதிக வசூல் சாதனை படைத்த ரீரிலீஸ் படங்கள். பாட்ஷா, கில்லி, கப்பர் சிங், ஆர்யா 2 போன்றவை ரீரிலீஸில் சிறப்பான வசூல் சாதனைகள் படைத்துள்ளன. மீண்டும் திரையில் வந்து கொண்டிருக்கும் படங்களுக்கு ரசிகர்கள் பெரிய அளவில் வரவேற்பை தருகிறார்கள். ரீ-ரிலீஸ் என்பது திரைப்பட பிரியர்களிடையே பழைய படங்களை புது பங்களிப்பாக அனுபவிக்க ஒரு வாய்ப்பு தருகிறது என்பதே உண்மை. அதுமட்டுமின்றி இப்போது வெளிவரும் படங்களைவிட ரீரிலீஸ் படங்கள் சிறப்பாக அமைகின்றன என்பது நமது ரசிகர்களின் கருத்தாக உள்ளது. புதிதாக சிறந்த படங்கள் வெளிவரும் வரை ரீரிலீஸ் கலாச்சாரம் வளரும், தொடரும்.